உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இருபத்தி ஒன்றாம் வாரம் திங்கட்கிழமை. முதல் வாசகம் இரண்டு தெசலோனியர் இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய, மீண்டுமாய் பதினொன்று முதல் பன்னிரண்டு முடிய. தெசலோனிக்கேயருக்கு முதலில் ஒரு திருமடலை விடுத்தார். சில தினங்களுக்கு பின் இரண்டாவது மடலை வரைகின்றார். ஆர்வமுள்ள கிறிஸ்தவரிடையே காணப்படும் சிறு குறைபாடுகளை நீக்குவதற்காக இம்மடலை வரைகிறார். புனித பவுலடியார் தம் கிறிஸ்தவர்களை பாராட்டி நன்றியுடன் ஜெபிக்கின்றார். அதில் காணப்படும் அரிய கிறிஸ்துவ பண்புகள் நமது வாசகமாக இன்று அமைகின்றன. நன்றியுடைமை. புனித பவுலடியார் தம் கிறிஸ்தவர்களை குறித்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். நம்பிக்கையின் தொடக்கமும் தொடர்ச்சியும் நிறைவும் கடவுளின் கொடைகள். ஆகவே கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். உங்களை நினைத்து கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் உங்கள் நம்பிக்கை வளர்ந்து ஓங்குகிறது. நீங்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் காட்டும் அன்பு பெருகி வருகிறது. உள்ளபடியே நீங்கள் வேதனைக்குள்ளாகி துன்புறுத்தப்பட்ட போதெல்லாம் காட்டிய மன உறுதியையும் நம்பிக்கையையும் கண்டு நாங்களும் பெருமையாக பேசுகின்றோம். கடவுளுக்கு நன்றி செலுத்தும் அளவிற்கு கிறிஸ்தவரிடம் காணப்பட்ட நன்மைகள் என்ன? நம்பிக்கை, அன்பு, மன உறுதி ஆகியவைத்தான். மன உறுதியுடன் நம்பிக்கையிலும் அன்பிலும் கிறிஸ்தவர் வளர்ந்து வருகின்றனர். நம்பிக்கை, எதிர்நோக்கு, பரம அன்பு ஆகியவை கடவுள் தரும் கொடைகள் என்பதை எண்ணி நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? அவற்றில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகிறோமா? ஜெபம்.
பவுல் தம் கிறிஸ்தவர்களை பற்றி பெருமையும் கொள்கிறார். அப்பெருமைக்கு காரணம் அவர் துன்பங்களின் நடுவே காட்டும் மன உறுதி. அவர்களின் துன்ப பாடுகள் கடவுளின் அரசுக்காக. அத்துன்பங்கள் அவர்களை கடவுளின் அரசுக்கு தகுதியுள்ளவர்கள் என்பதை விளங்க செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் உள்ளன. ஆனால் அவை கடவுளின் அரசுக்காக நாம் படும் துன்பங்களா? கடவுளின் அரசுக்காக துன்பப்படும் கிறிஸ்தவர்கள் நம்மிடையே உண்டா? சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு என்று அறிவுறுத்தும் திருக்குறள் இருநூற்றி அறுபத்தி ஏழு. நமது நம்பிக்கை வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் நமது நம்பிக்கையை வளர்க்கின்றனவா, தளர்ச்சியுற செய்கின்றனவா? அந்த புது கிறிஸ்துவனை பவுலடியார் பாராட்டும் அளவுக்கு பரம்பரை கிறிஸ்துவர்களாகிய நம்மை பாராட்டுவாரா? இத்தகைய நல்ல கிறிஸ்தவனுக்கு மகிமை உண்டாக வேண்டும். இவர்களால் கடவுள் மாட்சி அடைய வேண்டும் என வேண்டுதல் புரிகின்றார் திருத்தூதர். நம்பிக்கையில் நிறைவு பெற வேண்டும், அந்நிறைவினால் மகிமை அடைய வேண்டும் என்பது வேண்டுதல். இத்தகைய வேண்டுதல்கள் நமது ஜெபத்தில் இடம் பெறுகின்றனவா? பாவங்கள் வந்து அணுகாமல், மனம் அயர்ந்து போகாமல், சேவை பிரியாமல், அன்பு பெறாதவரை சேராமல் செல்வம் அருள்வாய் பட்டினத்தார் வேண்டுகின்றார். நாம் என்ன வேண்டுகிறோம்? நீங்கள் படும் பாடெல்லாம் கடவுளின் அரசுக்காகவே என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் இருபத்தி மூன்று இறை வாக்கியங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய. மத தலைவர்களாகவும் மத காவலர்களாகவும் விளங்கிய மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் வாழ்வில் காணப்பட்ட குறைபாடுகள் மூன்றினை நம் பெருமான் கண்டிக்கும் பகுதி இன்றைய வாசகமாக அமைகிறது. காவலர், நானே வாயில் என்றார் நம் பெருமான். மண்பனை முழுவதும் விண்ணகம் அடைய தமது உயிரைய தியாகம் செய்வதற்காக மண்ணுலகம் வந்தவர். வாயில் உள்ளே செல்லவும் வெளியே செல்லவும் ஏற்பட்ட வழி. நல்லவைத்தான் உள்ளே வரலாம், வெளியேயும் செல்லலாம். எது வேண்டுமானாலும் உள்ளே வரலாம், வெளியே போகலாம் என்று இருந்தால் வாயிலே தேவை இல்லை.
இறைவனின் வார்த்தையை நுணுக்கமாக ஆராய்ந்து அறிந்து விளக்கம் தருபவர் மறைநூல் அறிஞர். திருச்சட்டத்தை நுணுக்கமாக கடைபிடிக்கும் எண்ணத்துடன் உருவான கூட்டம் பரிசேய கூட்டம். ஆனால் இவர்கள் நாள் செல்ல செல்ல பெருஞ்சுமையை மக்கள் மீது சுமத்தி தங்கள் சுண்டு விரலையும் அசைக்காத கூட்டமாக மாறினர். எனவே நம்பெருமான் அவர்களை கடுமையாக சாடுகின்றார். விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள், நீங்களும் நுழைவதில்லை, பிறரையும் தடுத்து விடுகிறீர்கள் என்ற கடுமையான குற்றச்சாட்டை அவர்கள் மீது சுமத்துகிறார். நன்மை செய்யாமல் விடுவது தீது, நன்மை செய்வோரை தடுப்பது அதனிலும் தீது. மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் நம் பெருமானை ஏற்கவில்லை, ஏற்போரையும் தடுப்பதில் தீவிரமாக ஈடுபட்டார்கள். ஆலயம் அழித்தலும் அருமறை ஒழித்தலும் மாதர் கற்பு அழித்தலும் மறையவர் வேள்விக்கு ஏதமை சூழ்வதும் இயற்றி நிற்கின்றார் என்று பாரதியார் இத்தகையோரையே சாடினார். திரு அவையின் போதனையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி நன்கு விளக்கி அதை கடைபிடிக்க தூண்டுவது கிறிஸ்தவ தொண்டர்க்கு கடமை. ஆனால் அவர்களே அப்போதனையை அறிவதற்கும் ஏற்பதற்கும் தடையாக இருப்பதை நம் நாட்டில் எங்கனம் காண்கின்றோமே. அவர்கள் பரிசேயரின் பட்டியலில் இடம்பெறாது பார்த்து கொள்ள வேண்டும். விளம்பரதாரிகள். நம் பெருமான் காலத்தில் யூத மதத்தை பரப்பி அதில் ஆள் சேர்க்கும் வேலை மும்முரமாக நடைபெற்றதாக தெரிகிறது. வேகத்துடன் வெறியுடன் செயல்பட்ட இவர்கள் பலரை தம் மதம் தழுவ செய்தனர். அவர்கள் காட்டிய கெடுபிடி புதிதாக மதம் தழுவியவர்களையும் ஆட்கொண்டது. போதகர்களை காட்டிலும் புதிதாக தழுவியோர் மூர்க்கத்தனமாக செயல் புரிந்தனர். ஆதலின் இரு மடங்கு நரகிற்கு உரியோர் ஆயினர். விண்ணக வாயிலை அடைத்து விடுவதில் வல்லவர்களான இவர்கள் அன்பின் உருவான கடவுளுக்கு நேர் எதிராக விளங்கினர். உள்ளத்தை கடவுள் பக்கம் திருப்பாமல் இரக்கத்துடனும் பரிவுடனும் மனிதரை நடத்தாமல் சடங்குகளிலும் வெளி ஆச்சாரங்களிலும் மனம் செலுத்தி அவற்றை கடைபிடிக்க முடியாமல் இம்மை மறுமை இரண்டையும் இழந்தவர்களாய் முடிந்தனர்.
குருட்டு வழிகாட்டிகள். சட்டங்களுக்கும் விதிகளுக்கும் விளக்கம் தருவோர் மனிதனின் மாண்பையும் பலவீனத்தையும் மறந்து சட்டத்தை சிலையாக்கி வழிபடுவதையும் நம் பெருமான் வன்மையாக கண்டிக்கிறார். இவர்கள் சட்டத்தின் உண்மை பொருளை மறைத்து விட்டனர். நம் பெருமான் இவர்களுக்கு எதிராக உண்மையான விளக்கம் தருகின்றார். ஓய்வு நாள் மனிதனுக்காக ஆலயம், பீடம் ஆகியவற்றின் பொருள் காணிக்கையை விட மேலானது என்பதை எடுத்து ஓதுகிறார். நமது வாழ்வில் சடங்குகள், விதிமுறைகள் முதலியவற்றை முற்றிலும் துறக்க முடியாவிட்டாலும் அவை பொருள் உள்ளவையாக, மனிதரை மதிப்பவையாக, அன்பினை வளர்ப்பவையாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். நாம் கடைபிடிக்கும் சில சடங்குகள் பொருள் இழந்துவிட்டன. குருட்டு போக்காக நடந்து கொள்வதால் அருட்சாதனங்கள் கூட நம்மில் பலன் தராமல் வெற்று சடங்காகவும் கௌரவ சின்னங்களாகவும் மாறி விடுவதில்லையா? வெள்ளி வேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, குருட்டு வழிகாட்டிகளே, உங்களுக்கு ஐயோ கேடு என்று எச்சரிக்கை தரும் இயேசுவின் வார்த்தைகளை மனதின் கண் நிறுத்துவோம். ஆண்டவரை அன்றாடம் நினைப்போம், ஜெபிப்போம், சிந்திப்போம், வாழ்வில் கடைபிடிப்போம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.